Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை பாவத்தை போக்கிய கங்கை அன்னை. கங்கை கரையில செருப்பு தைக்கும் தொழிலாளி ஒருத்தர் இருந்தார். செருப்பு தைக்கும் தாழ்ந்த நிலையில் இருப்பதால அவருக்கு கங்கை நீரை தொடுவதற்கு தடை செய்யப்பட்டிருந்தது. அவரால் அருகில் கூட செல்ல முடியவில்லை. தினமும் கங்கா மாதாவை தூர இருந்து கண்ணால் பார்த்து வணங்குவார். ஒரு பண்டிதர் தினமும் மந்திரங்கள் ஜபித்து கொண்டே வருவார். கங்கையில் இறங்கி நீராடுவார். அனுஷ்டானங்கள் முடித்து வெளியே வருவார். ஒரு நாள் அவரது செருப்பு அறுந்து விட்டது. அதை முதியவரிடம் கொடுத்து சரி செய்ய சொன்னார். நன்றாக சரி செய்து கொடுத்தாரு அந்த முதியவர். அரையணா பணத்தை தூக்கி எறிந்தாரு பண்டிதர். முதியவர் அவரை வணங்கி, சுவாமி, உங்ககிட்ட நான் காசு வாங்க மாட்டேன். நீங்க கங்கா மாதாவை அனுதினம் வணங்கி மந்திரங்கள் ஜெபிப்பவர். உங்களுக்கு ஏதோ என்னாலான ஒரு சிறு உதவி செய்தது என் பாக்கியம். உங்கள் காசு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னார் அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி. நீ எனக்கு இலவசமாக சேவை செய்தால் அதை நான் ஏற்க முடியாது அப்படின்னு சொன்னார் பண்டிதர். அப்படின்னா இந்த ஏழைக்கு நீங்க ஒரு உதவி செய்யுங்க. இதோ இந்த கங்கா மாதாவை அனுதினமும் நான் வணங்குறேன். என்னால ஒன்றும் செய்ய இயலவே இல்லை. நான் அளித்த காணிக்கையாக நீங்கள் அதை அவளுக்கு இந்த பணத்தை சமர்ப்பித்து விடுங்கள் அப்படின்னு சொன்னாரு அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி. சரி என்ற பண்டிதர் அந்த ஓரணாவை வைத்து கொண்டு கங்கையில் இறங்கி வணங்கினார். மந்திரங்கள் ஜபித்தார். அம்மா கங்காதேவி, இதோ இந்த ஓரணா கரையில் இருக்கும் செருப்பு தைக்கும் முதியவர் உன்னிடம் சமர்ப்பிக்க சொன்னது, ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி வீசி எறிந்தார். ஓடிக்கொண்டிருந்த கங்கையில் இருந்து ஒரு அழகிய கை வெளியே தோன்றி அவர் வீசிய ஓரணா காசை ஆர்வமாக அன்போடு பெற்றுக்கொண்டது. கங்கையின் முகம் தோன்றியது, பேசியது. பண்டிதரே, எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இதோ இந்த பரிசை நான் கொடுத்ததாக அந்த முதியவரிடம் கொடுங்கள் அப்படின்னு கங்காதேவி ஒரு அழகிய கண்ணை பறிக்கும் வைர நவரத்தன கற்கள் பதிந்த ஒளி வீசிய தங்க வளையலை கொடுத்தாள். பண்டிதர் அசந்து போனார். ஆச்சரியத்தில் நடுங்கினார். அதை தனது மேல் துண்டில் பத்திரமாக முடித்து வைத்துக் கொண்டார். முதியவரிடம் அது பற்றி ஒன்றுமே சொல்லாமல் வீட்டுக்கு போய் மனைவியிடம் நடந்ததை சொன்னார். கங்காதேவி தந்த வளையலை மனைவியின் கண்களால் நம்ப முடியவே இல்லை. கையில் போட்டு அழகு பார்த்தாள். மின்னியது, கண் கூசியது. இந்த ஒரு வளையலை வைத்துக்கொண்டு பிரயோஜனம் இல்லை. அடுத்த வேளை சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல் அழகான ஒத்தை வளையலை கையில் போட்டுக்கொண்டு அலைந்தால் எல்லோருமே சிரிப்பாங்க. இதை ராஜாவிடம் கொடுத்து விடுங்கள். ஏதாவது காசு கொடுத்தால் வாங்கி வாருங்கள். கொஞ்ச காலம் நிம்மதியாக சௌகரியமாக வாழலாம் அப்படின்னு சொன்னாரு மனைவி.
ராஜாவிடம் சென்றாரு பண்டிதர். ராஜா வளையலை வாங்கி பார்த்து மகிழ்ந்தாரு. ஒரு பை நிறைய பொற்காசுகளையும் கொடுத்தாரு. ராணியிடம் ஆசையோடு அந்த வளையலை கொடுத்தாரு. அந்த ராணிக்கு அவள் கைக்கு அது பொருத்தமாக அமைந்தது. அப்போதுதான் அவளுக்கு தோன்றியது, ராஜாவிடம் இன்னொரு வளையலும் வேண்டுமே என்று கேட்டாள். ராஜா ஆட்களை அனுப்பி பண்டிதரை அழைத்து வரச் செய்தார். பண்டிதரை இன்னொரு வளையல் எங்கே, அதனை ஏன் தரவில்லை, வீட்டில் வைத்திருந்தால் கொண்டு வந்து உடனே கொடுங்கள், ராணி கேட்கிறாள் என்று சொன்னாரு அரசர். பண்டிதர் தயங்கினார். ராஜாவுக்கு கோபம் வந்தது. இன்னும் 2 மணி நேரத்தில் இன்னொரு வளையலுடன் நீ வரவில்லை என்றால் உன் உயிர் உனதல்ல, ஜாக்கிரதை அப்படின்னு எச்சரித்தார். ராஜாவின் கட்டளை பண்டிதனுக்கு யம பயத்தை தந்ததால கங்கை கரையில இருக்கும் முதியவரிடம் ஓடினார். முதியவர் வழக்கம் போல கங்கை கரைக்கு தூரமாக நின்று இரு கரம் கூப்பி கண்களை மூடி கங்கையை வணங்கினார். செருப்பு தைக்க தேவையான தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் வைத்துக் கொண்டு அமர்ந்தார். தன் முன்னே பண்டிதர் ஓடி வந்து வணங்கினார். முதியவருக்கு அதிர்ச்சியுடன், சாமி, நீங்க என்ன செய்றீங்க? நான் தானே எப்போதும் உங்களை வணங்குவேன், நீங்க என்னை ஏன் இப்படி வணங்குறீங்க அப்படின்னு கேட்டாரு. என்னை மன்னித்து விடு, நான் துரோகி. கங்கா மாதா உனக்கு ஒரு பரிசு கொடுத்தாள் என்று நடந்த அனைத்தையுமே ராஜாவிடம் இருந்து தன்னை காப்பாற்ற வழி சொல்லுமாறும் அந்த முதியவர்கிட்ட கேட்டார். முதியவர் தன் கண்களை மூடினார். தனக்கு அருகே இருந்த செருப்பு தைக்க தேவையான தண்ணீர் பாத்திரத்தில் நிரம்பிய நீரை வணங்கினார், வேண்டினார். அம்மா கங்கா, நீ எனக்கு பரிசாக ஒரு வளையல் கொடுத்ததற்கு நான் எத்தனையோ ஜென்மம் கடமைப்பட்டிருக்கிறேன் தாயே. பாவம், இந்த பண்டிதனின் உயிரை காப்பாற்றி தாயே. இன்னொரு வளையலும் தா, அவர் பிழைத்து போகட்டும் என்று தனது கையை அந்த தண்ணீரில் விட்டார். மீண்டும் பிரகாசமாக தங்க வைரக்கற்கள் பதிந்த இன்னொரு வளையல் அந்த முதியவரின் தண்ணீர் பாத்திரத்தில் தோன்றியது. பண்டிதர் தனது உயிரை பற்றி கவலைப்படவும் இல்லை. முதியவரின் கால்களை கெட்டியாக பிடித்து கொண்டு தண்ணீரால் அவற்றை நினைத்து அபிஷேகம் செய்தார். சீடனாக அருகிலும் அமர்ந்தார். செய்தி அனைவருக்கும் பரவியது. ராஜாவும் அவர் மனைவியும் ஓடி வந்தாங்க. முதியவரை வணங்கி இத்தொழிலை விட்டுவிட்டு அரண்மனையில் வந்து தங்குமாறு அழைத்தாங்க ராஜாவும் ராணியும். என் கங்கா மாதா தரிசனம் ஒன்றே போதும் என்று அவர்களை திரும்பி வணங்கினார் அந்த முதியவர்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.